எல்லோருக்கும் வணக்கம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இங்கு அவர் கல்வியை பற்றி கூறுகிறார். கல்வி கல்வி என்றால் என்ன என்பதை பற்றி விளக்குகிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். கல்வி என்பது ஒரு புஸ்தகத்தை படித்து அதிலிருந்து குறிப்புகள் எடுத்து தேர்வில் வரும் வினாக்களுக்கு விடையளித்து மார் மதிப்பெண் மதிப்பெண்களை பெற்று தேர்வில் வரும் வினாக்களுக்கு விடையளித்து மதிப்பெண்களை பெற்று அங்கு தேர்வில் தேர்வது அல்ல. கல்வி என்பது பள்ளிக்கூடங்களில் சென்று புஸ்தகங்களை படித்து அதில் வரும் கேள்விகளுக்கு பதில் எழுதி மதிப்பெண்கள் வாங்கி தேறுவது கல்வி அல்ல. கல்வி என்பது என்னவென்று மீண்டும் சொல்கிறார். கல்வி என்பது நாம் பிறந்த நேரத்திலிருந்து இறக்கும் வரை நாம் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். நாம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் எதையாவது கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அதுதான் உண்மையான கல்வி. ஆனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தினமும் கொஞ்சம் முயற்சி செய்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். தினம் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஏதாவது படிக்கும் பழக்கத்தை கொண்டால் உங்கள் அறிவு பெருகும். நீங்கள் உங்கள் அறிவு பெருகும். உங்கள் அறிவினை பலருக்கு பயன்படுமாறு நீங்கள் அதை உபயோகப்படுத்தலாம். உங்கள் அறிவினை பலருக்கு பயன்படுமாறு உத உபயோகப்படுத்தினால் அது உங்களுக்கும் உதவியாக இருக்கும். நாம் பிறருக்கு செய்யும் உதவி நமக்கு செய்யும் உதவி. மீண்டும் சொல்கிறேன், நாம் பிறருக்கு செய்யும் உதவி நாம் நமக்கே செய்து கொள்ளும் உதவி. எனவே அப்படி உதவி செய்வதற்கு தகுதியானவர்களாக, திறமை உள்ளவர்களாக நாம் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் பலவற்றை படிக்க வேண்டும். பிறந்த நேரத்திலிருந்து சாகும் வரை நாம் எதையா படித்து கொண்டிருக்க வேண்டும். நமக்கு தான் வயதாகிவிட்டதே, இனிமேல் படித்து என்ன செய்ய போகிறோம் என்று எண்ணாதீர்கள். இன்று படிக்கும் படிப்பு அடுத்த பிறவியில் நமக்கு உதவியாக இருக்கும். போன பிறவியில் படித்தது இந்த பிறவியில் உதவியாக இருக்கும். இந்த பிறவியில் படிப்பது அடுத்த பிறவிக்கு உதவும். எனவே படிப்பதை மட்டும் நிறுத்தாதீர்கள், படித்து கொண்டே இருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் படித்து கொண்டே இருங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.